Hey guys, அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவுமே டேஸ்டியான சீஸி வெஜ் கட்லெட் எப்படி செய்கிறதுங்கிறத தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிவிட்டு பாருங்கள். உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவை. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் என்ன வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணேன்னா கேரட், உருளைக்கிழங்கு, பீன்ஸ், இது எல்லாத்தையும் குக்கரில் போட்டு நல்லா விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். கையால் சூடு ஆறுனதுக்கப்புறம் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். மசிச்சு விட்டு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெப்பர், அப்புறம் கொஞ்சோண்டு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். அப்புறம் ப்ரெட் க்ரம்ஸில் பாதி, அதில் பாதி சேர்த்துக்கிறேன். அது கூட சேர்க்குறதுக்கு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், மல்லி இலை சேர்த்துருக்கேன். ஸோ சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அது கூட கொஞ்சம் பச்சரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட தேவையான அளவு உப்பும் சேர்த்துருக்கேன். ஸோ உப்பு செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்துச்சு, ஸோ மிளகாத்தூள் அதோட சேர்த்துக்கிட்டேன். எல்லாம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் குட்டி குட்டி பாலாக ரவுண்ட் ஷேப்பில் போட்டு எல்லாத்தையும் வச்சுருக்கேன். அப்புறம் அதை கட் பண்ணி வச்சுருக்க சீஸை அதோடு சேர்த்து சேர்த்துக்கிறேன். ஸோ சேர்த்து வெளியில் தெரியாமல் க்ளோஸ் பண்ணிக்கலாம். நல்லா ரவுண்ட் ஷேப்க்கு வந்தோன்னே அதை முட்டையில் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்து அதோட ப்ரெட் க்ரம்ஸை மேலே ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். ஸோ சீஸ் வந்து வெளியில் தெரியாத அளவுக்கு பண்ணணும். சீஸ் வெளியில் வந்துடுச்சுன்னா அப்புறம் தோசைக்கல்லில் சீஸ் மெல்ட் ஆகி ஒட்டிக்கும். ஸோ அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதோடு அதை ஷாலோ ஃப்ரை தான் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்பவுமே சூப்பராக வந்துருந்துச்சு, ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அவ்வளோதாங்க, சீஸி வெஜ் கட்லட் ரெடி ஆயாச்சு. நான் குழந்தைக்கு சர்வ் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு போங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.